கூட்டணி ஆட்சி இல்ல, அதுக்கு இங்க வாய்ப்பு இல்லைன்றதானே சொல்றாங்க. அது அவங்களோட ஸ்டாண்டு.
நான் அதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ரகசியமா கேட்கிறேன், நீங்க பகிரங்கமா சொல்றீங்க, என்ன கணக்கு? நீங்க இந்த பக்கம் வந்து மல்லு கட்டி நிக்கிறாங்க, டபுள் டிஜிட் கேட்போம் இருக்காங்க, கூடுதலான சீட்டு கேட்போம் இருக்காங்க. யாரா பேசுறீங்களா நீங்க?
எல்லா தேர்தலுக்கு முன்னாடி கேட்பாங்கல்ல சார், எனக்கு அஞ்சு ஒதுக்கணும், நாலு ஒதுக்கணும்.
அப்படி எதுவுமே அப்படி எதுவுமே பேசாம தேசிய ஜனநாயக கூட்டணி நிக்குது.
இது ஜனநாயகம். கூட்டணி பேச்சுவார்த்தையில டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து ஆல்ரெடி டெல்லியில முடிவெடுத்து இதுதான் உட்காரு, இதுதான் உட்காரு அப்படின்னு அங்க டிக்டேட் பண்ணிருக்காங்க.
நான் நான் என்ன என்ன வேண்டுகோள் விடுப்பேன்னா, நான்
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Congress இந்த பக்கம் வரும்னு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
Congress வந்துருச்சுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி படுத்துக்கிட்டே ஜெயிக்கும்.
Congress வந்துருச்சுன்னா தவெக பக்கம்
நான் சொல்ல வர Congress வந்து தவெகவை காட்டி தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும் தான் நினைக்கிறேன்.
கூட்டணி ஆட்சி இல்ல, அதுக்கு இங்க வாய்ப்பு இல்லைன்றதானே சொல்றாங்க. அது அவங்களோட ஸ்டாண்டு.
நான் அதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ரகசியமா கேட்கிறேன், நீங்க பகிரங்கமா சொல்றீங்க, என்ன கணக்கு? அதை பேச்சுவார்த்தை குழு எதுக்கு வச்சிருக்குது?
ஆ ரகசியமா நீங்க கேட்கறதா சொல்லி வெளியில ஆல்ரெடி சொல்லிட்டீங்க.
பேச்சுவார்த்தை குழு நீங்க இந்த பக்கம் வந்து மல்லு கட்டி நிக்கிறாங்க, டபுள் டிஜிட் கேட்போம் இருக்காங்க, கூடுதலான சீட்டு கேட்போம் இருக்காங்க. யாரா பேசுறீங்களா நீங்க?
எல்லா தேர்தலுக்கு முன்னாடி கேட்பாங்கல்ல சார், எனக்கு அஞ்சு ஒதுக்கணும், நாலு ஒதுக்கணும்.
அப்படி எதுவுமே அப்படி எதுவுமே பேசாம தேசிய ஜனநாயக கூட்டணி நிக்குது.
இது ஜனநாயகம். கூட்டணி பேச்சுவார்த்தையில டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து ஆல்ரெடி டெல்லியில முடிவெடுத்து இதுதான் உட்காரு, இதுதான் உட்காரு அப்படின்னு அங்க டிக்டேட் பண்ணிருக்காங்க.
நான் நான் என்ன என்ன வேண்டுகோள் விடுப்பேன்னா, நான்
Congress
பிஜேபி ஏடிஎம்கேயும் கூட்டணி வச்சா அது வந்து அடிமை எடுபடி எல்லாமேங்க.
அப்படியா இருக்கு?
என்ன எனக்கு விமர்சிக்கவே இல்லையா? எல்லாரும் வந்து கூட்டணி தொடரும்ன்றாங்க அண்ணன் செல்வப்பெருந்தகை எல்லாருமே. ஆனா முதல்வர் என்ன சொல்றாங்கன்னு யாருமே பார்க்க மாட்டேங்க. தாவேக்காக்கு போயிருமோ அப்படிங்கிறத டிராப்.
யாரு Congress போயிடக்கூடாதுன்றது.
ஆமா, வேற என்ன சொல்லுங்க, வேற என்ன நோக்கம் சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்க.
ஸோ அப்போ அதுக்கு தான் ட்ராப் வச்சிடறாங்க. இரு பேசுவோம் பேசுவோம் பொறுமையா.
எங்க டீல் படி வாங்கன்றாங்க. டிஎம்கே அப்பர் ஹேண்ட் எடுக்கு, Congress அப்பர் ஹேண்ட் எடுக்க விட மாட்டேங்குது.
திமுக தான் அப்பர் ஹேண்ட் எடுக்குது. தவெக இருந்தும்
திமுக நீங்க இருபத்தஞ்சு சீட்டு திமுக வந்து Congress கொடுக்குதான்னு மட்டும் பாருங்க சார், இவ்வளவுதான் சார் கேரண்டி வாங்குவாங்க சார்.
இருபத்தஞ்சு கூடுதல் வாங்கிடுவாங்க. Congress மட்டும் தானா? Congress மட்டும் தான் கூடுதல் சீட்டு கொடுக்குற நிலைமை இருக்கா?
எல்லாருக்குமே கூடுதல் சீட்டு கேட்டே ஆவாங்க, கொடுத்தே ஆகும்.
கேட்பாங்க, கொடுக்கப்படுமா?
மதிமுக சொந்த சின்னம் கேட்கும், பன்னெண்டு சீட்டு கேட்கும். விடுதலை சிறுத்தைகள் வந்து பத்தாவது கேட்கும். மக்கள் நீதி மய்யம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் உதயசூரியன் சின்னத்திலே ரெண்டு கொடுத்தா சரின்னு கேட்டுக்கூடாது.
தேமுதிக ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வருது, திமுக பக்கம் அதிமுக பக்கம்.
கடைசியில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி செட்டில் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க தவெக கூட போனால் நீங்க ஓட்டு கூட கூட வாங்கிடலாம், ஆனால் சீட்டு வாங்க முடியுமாங்கிற கேள்வி வருது. டிஎம்கே ஏற்கனவே ஹவுஸ் ஃபுல்லாக இருக்கு, அவங்க எவ்வளவு சீட்டு கொடுக்க முடியும்னு கேள்வி வருதுல.
ஆனா நான் தனி முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டிட்ட ஒரு கட்சி
இன்னைக்கு என்னன்னு பார்க்கணும்ல, மதிமுக முதலமைச்சர் கேண்டிடேட்டா போடலையா? மக்கள் நீதி மய்யம் Congress கட்சி கனவு காணலாங்க, நிஜம் பார்க்கணும்ல,
அந்த மேடைகள்ல ஊடகவியலாளர்களை தாக்குற அளவுக்கெல்லாம் பேசுறாங்க.
அதுல பிரயோஜனம் இல்லை.
Congress க்கு வெயிட் பண்ணுது தவெக அப்படின்னு ஒரு
தவெக எல்லாருக்குமே அப்படி யார் வந்தாலும் சந்தோஷங்கிற இடத்துல இருக்குது. அவங்க வந்து கூட்டணி இதான் வேணும்னு சொல்லிட்டு டே ஒன்ல சொன்னாங்க, இன்னைக்கு யாருமே வரல.
வரலைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்றது.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
கூட்டணிக்கு இதுக்கு பிறகு வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மற்றவர்கள் யாராவது?
நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணிட முடியாது எதையுமே. congress கட்சி என்ன செய்யுதுங்கிற பார்க்கணும். மோதல் முற்றிக்கிட்டே போகுது. அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. யாரோ கவலைப்பட்டுருவாங்களோங்கிற பயத்தில் நீங்கள் வந்து வாங்க விஜய் பற்றி நீங்கள் படக்குன்னு கேட்டால் எங்க உங்களை என்ன தெரியாதா, என்ன உங்களுக்கு தெரியாதா, உங்க ரெண்டு வரையும் மக்களுக்கு தெரியாதா?
அதுதான் அடுத்த கேள்வி.
எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும். அதில் வந்து ஒன்றும் குழப்பமே கிடையாது. நீங்கள் எங்கே திமுக பற்றி பேசிடுவாங்களோங்கிறக்காக நீங்கள் இந்த பக்கமே சுற்றிக்கிட்டு இருப்பீங்க.
இப்ப அடுத்து அங்கதான் வர சார். congress இந்த பக்கம் வரும்னு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வருவாங்களான்னு தெரியல. பட் வந்து அதை வச்சு ஏறி அடிச்சு பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு எலெக்ஷனில் ஒரு பெரிய லாஸை வந்து டிஎம்கே அலையன்ஸ்க்கு ஏற்படுத்தும். இது வந்து ஏற்கனவே பிரிந்து கிடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இன்னைக்கு சேர்ந்துருச்சு. அதனால வந்து அது பழைய காயமாக மாறிச்சு, வடு மாறிச்சு. இது புது காயம். ஸோ அந்த பிளட்டு துண்டா தெரியும். அதனால வந்து அது வந்து எலெக்ஷன்லையும் எதிரொலிக்கலாம்.
congress வந்துருச்சுன்னா தவெக பக்கம்
congress வந்துருச்சுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி படுத்துக்கிட்டே ஜெயிக்கும்.
ஓகே.
உங்களுக்கு புரியுங்களா?
ஆ
தாவி கா நான் ஏற்கனவே பல முறை சொன்னேன், திமுக கூட்டணி உடைந்து விட்டால் ரிசல்ட்டே வேற.
ம்
அதில் வந்து குழப்பமே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேற ஸ்ட்ரென்த்துக்கு போயிடும். தாவேக்காவும் நல்ல அலையன்ஸ் இருக்கும். தாவேக்காக்கு இணையாக தான் திமுக போய் நிற்கும்.
ஓகே.
ஆமாம், congress போயிருச்சுன்னா congress தனியாக போகாதுல்ல, ரெண்டு பேரும் கூட கூட்டு போயிடுவாங்க, நிறைய போகும்.
யார் ரெண்டு பேர் சார்?
அது அப்புறம் congress போதான்னு பார்ப்போம்.
ஓகே.
நான் சொல்ல வர congress வந்து தாவேக்காவை காட்டி தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனால் அது என்னன்னா அது ஒரு பெரிய காயமாக மாறி நிற்கும். வடு வந்து பழசாயிரும். இங்கே என்னங்க குத்தி இருக்குன்னா அது வந்து அது ரெண்டாயிரத்தி பத்துலங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பதினாறு வருஷம் கழிச்சு பழசாயிரும். இது இப்போ வந்து அது ப்ளீடிங்காக இருக்குது. எங்கள் திமுக கூட்டணியில் it is bleeding now. அப்போ அந்த ரத்த காவு தெரியும். அது வந்து பார்க்குறவங்களுக்கு அது புதுசாக இருக்கும். அதனால வந்து அது அந்த ரிசல்ட் எலெக்ஷன்லையும் அது வந்து எதிரொலிக்கும்.
இப்போ இப்போ
ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பகத்தன்மை ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு காலைல நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்டால் சரியாங்க அப்படின்னு கேட்கிறாரு மாணிக் தாக்கூர்.
மாணிக்கம் தான்.
ஆமாம், அப்போ யார் கேட்கிறாரு?
ம்
யார் கேட்கிறாரு?
நான் ஏதோ சதி பண்ற மாதிரி சொல்றீங்க.
யாரை கேட்கிறாருன்னு சொல்லுங்க.
திமுக வின்னரே விமர்சிக்கிறாரு.
அப்புறம் திமுக congress கேட்குது, congress திமுக கேட்குதுன்னு எப்படி வரும்?
ஒரு சிலர் தானே சார், ஒரு சிலர் தானே பேசிக்கிறாங்க.
ஒரு சிலர் யாருங்க?
திமுக
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிடையாது இல்லைங்க. அவர் பேசுறது நீங்க ஸ்டாலின் பேசுறதா எடுத்துக்க வேண்டியது கரெக்ட்.
சார் ஸ்டாலின் சதி செய்யறாருன்னு சொல்லலையே.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறத ஸ்டாலின் பேசுறத எடுத்துக்க முடியாது.
ஸ்டாலின் வந்து இப்ப மாணிக்கம் தாக்கூர் சதி செய்யறாருன்னு சொல்லலையே. இந்த மாதிரி யாரோ ரெண்டு மூணு பேர் பேசினதுக்கு தானே மாணிக்கம் தாக்கூர் பதில் சொல்றாரு.
கனிமொழி அக்கா சொல்லியிருக்கிறாங்க, திமுக எல்லா டாப் பிரமுகரும் சொல்லியிருக்காங்க. ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு, ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, தமிழக முதலமைச்சர் வேற வார்த்தை சொல்லியிருக்காரு, திருமதி கனிமொழி சொல்லியிருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம் கூட்டணி ஆட்சி இல்ல, அதுக்கு இங்க வாய்ப்பு இல்லைன்றது தானே சொல்றாங்க. அது அவங்களோட ஸ்டாண்டு.
நான் அதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ரகசியமா கேட்கிறேன், நீங்க பகிரங்கமா சொல்றீங்க, என்ன கணக்கு அது? அதை பேச்சுவார்த்தை குழு எதுக்கு வச்சிருக்குது?
ரகசியமா நீங்க கேட்கறதா சொல்லி வெளியில ஆல்ரெடி சொல்லிட்டீங்க.
பேச்சுவார்த்தை குழு பேச்சுவார்த்தை குழு எதுக்கு இருக்கு? பேச்சுவார்த்தை குழு எதுக்கு இருக்கு?
இன்னும் போடவே இல்லையே திமுக.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ போட்டுட்டுல நீங்க பேசிருக்கணும். நீங்க பகிரங்கமா சொன்னீங்கன்னா நாங்க பேசிக்கிறோம்னு சொல்ல வேண்டியதானே?
அது ஏன் சார் சொல்லணும்? செய்தியாளர் கேட்கறாங்க ஒரு கேள்வி.
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப நீங்க ஓப்பனா உடைக்கிறீங்க போது ஓப்பனா சண்டை வரும்.
ஆ ராஜ்தீப் தேசாய் கேட்கிறாரு, நானா பேசலையே, ஸ்டாலினா பேச
We will dis sir answer சொல்றதுக்கு தமிழக முதலமைச்சருக்கு யாராவது சொல்லி தரணுமா என்ன?
சார். அப்படி சொல்லியிருந்தாருன்னா அப்ப உள்ளுக்குள்ள ஏதோ புகைச்சல் போகுதுன்னு அப்படி இல்ல கட்டம் கட்டுவாங்க
இப்ப போச்சல் இல்லைன்னு எல்லாம் ஒற்றுமையா இருக்க முடிய மாட்டீங்க இல்லையா?
சார். rahul gandhi கேட்கல கூட்டணி ஆட்சியை பத்தி, சோனியா காந்தி கேட்கல.
எப்படி அப்புறம் அப்ப திருமதி திருமதி கனிமொழி எதுக்கு போனாங்க?
இவர்கள் கேட்காததுக்கு தமிழக முதலமைச்சர் எதுக்கு பதில் சொல்றாரு?
செய்தியாளர் கேட்டதுனால
இல்லைங்க, ஏன் பதில் சொல்லணும்? அதை நாங்க பேசிக்கிறோம்னு சொல்ல வேண்டியதானே. இவங்க ராஜ்தீப் சர்தேசாய் தான் ஓட்டு வாங்கி தர போறாரு அவங்களுக்கு, அவருக்கு எதுக்கு நீங்க பதில் சொல்லணும்? திருமதி கனிமொழி எதுக்கு rahul gandhi பார்த்தாங்க?
சார் பார்லிமெண்ட் செஷன் பத்தி கூட பேசுறதுக்காக இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம்.
அது வந்து கரெக்டா உங்களுக்கு வந்துடும், கவலைப்படாதீங்க.
வெளியில சொல்லலை, இல்ல சொல்லாத போது எதுவா வேணாலும் இருக்கலாம்ல.
அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க போய் பாருங்க. நீங்க சொல்லியிருக்காங்க, போய் பாருங்க. தயவுசெய்து அப்படி பார்த்தா நீங்க அந்த பக்கம் பார்க்க மாட்டீங்களே. நீங்க வந்து உங்களுக்கு இந்த சார் ஏடிஎம்கே என்ன நடக்குது சார், இன்னும் தேமுதிக வரலையே, அப்ப தோத்துருமா, இப்படிதான் உங்களுக்கு ஆசைலாம் இருக்கு. நீங்க இந்த பக்கம் வந்து மல்லு கட்டி நிக்கிறாங்க, டபுள் டிஜிட் கேட்போம் இருக்காங்க, கூடுதலான சீட்டு கேட்போம் இருக்காங்க. யாரா பேசிருக்கீங்களா நீங்க?
எல்லா தேர்தலுக்கு முன்னாடி கேட்பாங்கல்ல சார், எனக்கு அஞ்சு ஒதுக்கணும், நாலு ஒதுக்கணும்.
அப்படி எதுவுமே அப்படி எதுவுமே பேசாம தேசிய ஜனநாயக கூட்டணி நிக்குது. ஆனா அங்க வந்து பஞ்சாயத்து மண்டை உடையுதுன்னு சொல்றீங்க.
இல்ல ஏன் என்னன்னா சார், அங்க எப்பயுமே கேட்பாங்க, இது பேரம் பேசுறதுல அது முடியும்.
எல்லா கட்சியிலும் அங்க கேக்குது. அதான் அதான் சார், இவங்க வந்து இவங்க எப்பயுமே அடிச்சுக்கிட மாட்டாங்க.
இங்க வந்து இங்க ஒரே ஒரு டாப்ல இல்ல சார், என்ன சொல்றாங்கன்னா இது ஜனநாயகம், நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தையில டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
முந்தானே சண்டை போட்டாங்க, இவங்க டெய்லி சண்டை போடுவாங்க சார், இது ஒரு மேட்டர் அப்படிம்பீங்க.
இங்க வந்து ஆல்ரெடி டெல்லியில முடிவெடுத்து இதுதான் உட்காரு, இதுதான் உட்காரு அப்படின்னு அங்க டிக்டேட் பண்ணிருக்காங்க.
நான் நான் என்ன என்ன வேண்டுகோள் விடுப்பேன் நான் என்ன வேண்டுகோள் விடுப்பேன்னா, திமுக வந்து உங்களை மேடைகள்லையும் பயன்படுத்திக்கணும் வேண்டுகோள்.
ஐயோ,
அதாவது வெறும் யூடியூப்ல பயன்படுத்தினா பத்தாது, அது உங்களை மேடைகள்லையும் பயன்படுத்திக்கணும். என்னுடைய வேண்டுகோளா நான் சொல்றேன்.
யாரும் யாரும் பயன்படுத்தலாம் முடியாது சார். அப்படி லாஜிக் கேட்கிறேன் சார், இது இயல்பா எல்லா கூட்டணியிலையுமே பேசுவாங்கல்ல, எங்களுக்கு இவ்வளவு வேணும் அவ்வளோ வேணும்.
அது பதில் சொல்லிட்டேன் சார். அது வந்து எனக்கு வந்து அதில் புது பதில் இல்லை.
இல்ல இந்த பக்கம் கேட்கறாங்க, பத்து தொகுதியோ டபுள் டிஜிட்ல போட்டியிடுவோமோ கேட்கறாங்க.
ஜனநாயகபூர்வமா ஜனநாயகபூர்வமா
ஆனா இந்த கூட்டணி தான் உறுதியா சொல்லிடுறாங்க கேட்கிறவங்களா.
யாருங்க? ஜனநாயகபூர்வமா. இங்க வந்து சர்வாதிகாரம், டில்லி வந்து டிக்டேட் பண்ணுது.
ம்
அது என்ன அருமையா சிந்தனை பாருங்க. எல்லாரும் ஒற்றுமையா ஒரு குரல் இருக்கிறாங்க, ஒரு தாய் மக்கள் சொல்றாங்க. அது டிக்டேட்டர்ஷிப், மிரட்டி பணியை வச்சு கையை முறுக்கி.
ம்
இங்க வந்து எங்க யாரை பார்த்து அதிகாரம்ன்றீங்க, யாரை பார்த்து சதி பண்றாங்கன்றீங்க சார். அது ஜனநாயகம் சார். பியூட்டிஃபுல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லா.
மேபி அதுவும் ஜனநாயகம் இருக்கலாம். இங்க இத சார் நடக்கிறத வச்சுதானே நம்ம இது.
இல்ல இல்ல, இதுதான் ஜனநாயகம். திமுக கூட்டணி தான் ஜனநாயகம். அது நீங்க அப்படிதான் சொல்லணும். நீங்க மாத்தி சொன்னீங்கன்னா பிறகு வராம போயிருப்பு.
ம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் தேமுதிக உறுதியா செய்யப்படல, புதிய தமிழகம் உறுதியா செய்யப்படல.
ஆமா, அடடா பயங்கரமா தெரிஞ்சு வச்சே, ஆச்சரியக்குறி.
இங்க எல்லாரும் யார் யார் இருக்காங்கன்னு தெரியும்ல. அப்ப பிரச்சனை எங்கங்கிறது.
பிரச்சனை இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில, அதுல என்ன சந்தேகம் சார்?
ம்
உங்களுடைய நோக்கம் தானே சார், வச்சுக்கோங்க சார். அதுக்கே சார் என்னைய பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க? நான் பேசுற மாதிரி தனியா பார்த்து பேசிட்டு ஆஹா தேசிய ஜனநாயக கூட்டணி படுதோல்வி, திமுக வெற்றி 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 அப்படி மல்லாந்துட்டே உட்காருங்க. யார் கேட்கறவங்கள?
சார் இன்னொரு பக்கம் சார், congress வந்து பேரம் பேசிக்கிறதுக்காக, திமுக பேரம் பேசிக்கிறதுக்காக தான் இப்படி தவெகவை காட்டு
அப்படி சொல்லாதீங்க சார், அப்படி சொல்லாதீங்க சார். ஜனநாயகபூர்வமான கட்சி சார், ஜனநாயகபூர்வமான கூட்டணி சார். அப்படி பேச உங்க வாயில இந்த வார்த்தை வரலாமா?
ஆஹ் நான் இல்ல அப்படின்னு சீமான் சொல்றாரு. இது பயன்படுத்திக்க, தவெகவை பயன்படுத்திக்குதுன்னு சொல்றாரு.
அது அவர் அவரும் சொல்லக்கூடாது. அவர் அவர் சொல்றதை கேள்வியா கேட்காதீங்க. நீங்க வந்து அப்படிலாம் உங்க வாயில இருந்து வார்த்தை வரக்கூடாது. ஜனநாயகபூர்வமான இயக்கங்கள் ரெண்டும் ஜனநாயகபூர்வமா பேசிக்கிறாங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
இல்ல சார், சீமான் இப்ப இப்படி சொல்றாரு, congress
பிஜேபியும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வச்சா அது வந்து அடிமை எடுபிடி எல்லாமேங்க.
அப்படி யார் சார்
என்ன எனக்கு விமர்சிக்கவே இல்லையா?
விமர்சிக்கிறாங்க? ஆ
காங்கிரஸும் டிஎம்கேயும் அப்படி இருந்துச்சுன்னா அப்படி கிடையாதுங்க. இவ்வளவுதாங்க லாஜிக், நம்ம இவ்வளவுதான் புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு எவ்வளவு சீட்டுன்னு பிஜேபி இது வரைக்கும் கேட்டதில்லை. இப்ப சொல்ல முடியுமா முடியாதான்னு டிஎம்கே congress கேட்குது டிஎம்கே கிட்ட. அது ஜனநாயகபூர்வமான இயக்கம்.
சார், பாஜக அப்படி சொ கேட்கல, இன்னும் சொல்லல. போன தேர்தலோட அந்த இதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் நாற்பது நாற்பது ஐம்பது தொகுதிகளுக்கு வந்து பொறுப்பாளர்களை போடுறாங்க
எத்தனை தொகுதி போட்டாங்க? இருநூத்தி முப்பது நாலு தொகுதி போட்டிருக்காங்க.
சார்.
எழுபத்தி ரெண்டு பேர் போட்டாங்க. எழுபத்தி ரெண்டு பேருக்கு இருநூத்தி நாலு தொகுதி பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு ஒருத்தருக்கு எட்டு, ஒருத்தருக்கு ஏழு, ஒருத்தருக்கு ஆறு, ஒருத்தருக்கு அஞ்சு, சிலவருக்கு ரெண்டு.
எஸ் எஸ்
என்ன நாற்பது தொகுதிக்கு போட்டாங்க? இந்த நாற்பது தொகுதிக்கு போட்டாங்க. எதையா ஒண்ணு முழுசா தெரிஞ்சுட்டு பேசுங்க. நீங்க சொல்லி கொடுத்தா மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அப்படிதான் மாட்டிக்கிடுவீங்க.
யார் சார் சொல்லி கொடுக்குறா?
அப்ப மாத்தி கேளுங்க. அப்ப எத்தனை தொகுதிக்கு பொறுப்பு சொல்லுங்க நீங்க. இப்ப பாஜக எத்தனை தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்காங்க?
ம் இல்லை சார், அண்ணா அண்ணாமலை ராஜினாமா பண்ணும்போது அது வேணான்னு சொல்லும் பொழுது அப்ப இருந்த செய்தியை சொல்றேன்
அப்ப அப்ப இருந்து நாற்பது தொகுதியா? அதான் சொன்னேனே, நீங்க சிலபஸை மீறி பண்ணி நீங்க தான் மாட்டிக்கிடுவீங்க.
சார்.
அண்ணாமலை அண்ணாமலை வந்து நான் வந்து விளையிற என்னால் முடியாது சொல்லும்போது நாற்பது தொகுதிக்கு பொறுப்பாளர் போட்டிருந்தாங்களா?
ம் அவருக்கு ஆறு தொகுதி போட்டிருந்தாங்க.
நான் ஆமா, நீங்க நாற்பது தொகுதி பொறுப்பாளர் போட்டிருந்தாங்க. எப்ப போட்டிருந்தாங்க சொல்லுங்க?
இல்லை சார், அப்ப நான் படிக்கும்போது ஒரு ஏல்முருகன் இந்த மாதிரி வரிசையா ஒவ்வொருத்தரா இருந்துச்சு
ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் படிச்சீங்களா? ரெண்டாவது பேஜ் பார்க்கல. பிடி ஒன் போட்டிருப்பான், தயவுசெய்து திருப்புகன் போட்டுமா பார்க்கல. திருப்புதல் தேர்வு உங்களுக்கு பிடிக்காது
சார். சீமான் இப்படி சொல்றாரு, congress வந்து பயன்படுத்திக்குது இந்த
சார். நீங்க பாஜக அதிமுக மீது என்ன விமர்சனம் வைக்கிறீர்களோ அதே விமர்சனம் தான் திமுக காங்கிரஸுக்கு பொறுத்தும். அது என்ன விமர்சனம் வச்சு நீங்க வந்து இவங்களுக்கு அவங்கள அண்டர்ஸ்டாண்டிங் இது. அது எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்க. இப்ப வந்து இங்க சிக்கல் இல்ல, இங்க சிக்கல் இருக்கு, கண்கூடா பாக்குறாங்க. எல்லாரும் வந்து கூட்டணி தொடரும்ன்றாங்க அண்ணன் செல்வப்பெருந்தகை எல்லாருமே. ஆனா முதல்வர் என்ன சொல்றாங்க யாருமே பார்க்க மாட்டேங்க. முதல் வரி என்ன சொல்றாங்க? எங்களுக்கு உரிமை வேணும், எங்களுக்கு டபுள் டிஜிட் வேணும், நாங்க போன முறை அந்த மாதிரி செட்டில் ஆக மாட்டோம், நாங்க வந்து டேக்கிள் கிராண்டா எடுத்துக்க முடியாது, நாங்க எழுபது நாளா காத்திருக்கிறோம், எழுபது நாளா காத்திருக்கோம்னு சொன்ன அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி போடுறாங்க, தொண்ணூறு நாளா காத்திரு அப்படின்னு. பேச்சுவார்த்தை குழுவே நாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி அமைப்போம்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னதுக்கு முதல் நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி கிரீஷ் சோடங்கர் சொல்றாரு, நாங்க we are waiting for seventy days, Congress all Congress cadres are feeling sad. எதுக்கு சொன்னார் ஃபீலிங் சேட்? உடனே தமிழக முதலமைச்சர் மறுநாள் அறிவிக்கிறாரு இருபத்தி ரெண்டாம் தேதி பேசுவோம் அப்படின்னு, இருபத்தி ரெண்டாம் தேதி குழு அமைப்போம்னு.
சட்டப்பேரவை நடக்குது, அது முடிச்சுட்டு அலுவல்கள் முடிச்சுட்டு
எங்க congress சட்டப்பேரவை நடக்கலையா? congress சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா?
ம்
காங்கிரஸ்க்கு அஞ்சு மாநில, திமுக ஒரு மாநில தேர்தல், காங்கிரஸ்க்கு அஞ்சு மாநில தேர்தல், அவங்களுக்குலாம் வேலை இல்லையா?
ம்
அதுக்கு குழு போடுற ஆள் இல்லையா? இருபத்தி ரெண்டாம் தேதி தான் குழுவே அமைப்பீங்க நீங்க. அப்ப என்ன அர்த்தம்? எழுபது நாள்ல அவன்கிட்ட பேச முடியாது, தொண்ணூறு நாள் கழிச்சு தான் பேச ஆரம்பிப்போம். அப்பதான் குழுவே போடும், அதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்போம். இப்ப என்ன செய்வ? தாவேக்காக்கு போயிருமோ அப்படிங்கிறக்க டிராப்.
யாரு congress போயிடக்கூடாதுன்ற
ஆமா, வேற என்ன சொல்லுங்க, வேற என்ன நோக்கம் சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா உள்ளது, உங்களுக்கு இன்சைடு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு நீங்க சொல்லுங்க.
டிராப்பா? ம்
இவங்க தவெக வச்சு தான் பேசுறாங்க.
யார் congress?
ஆமா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏன் பேசல?
ம்
என்ன வேற ஆப்ஷனே கிடையாது.
அப்போ யாரோட போக முடியும்? ஆப்ஷன் கிடையாது. இப்போ வந்து போறதுக்கு எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அப்போ பேசுறாங்க, which is very clear. எல்லா கட்சியும் ஏன் பேசுறாங்க?
ஸோ அப்போ அதுக்கு தான் ட்ராப் வச்சிடுறாங்க, இரு பேசுவோம் பேசுவோம் பொறுமையா.
எங்க டீல் படி வாங்கன்றாங்க. டிஎம்கே அப்பர் ஹேண்ட் எடுக்குது, congress அப்பர் ஹேண்ட் எடுக்க விட மாட்டேங்குது. congress அன்னைக்கு இப்போ எடுக்காட்டா எப்போ எடுக்க முடியாதுன்னு நினைக்குது, அவ்வளவுதான்.
இப்போ திமுக தான் அப்பர் ஹேண்ட் எடுக்குது, தவெக இருந்தும்.
திமுக ட்ரை பண்ணுது.
ம்.
நான் ரெண்டு பேருமே முயற்சி பண்றாங்க. யார் அப்பர் ஹேண்டுங்கிறது யார் யார் கிளாஸுங்கிறத பொறுத்து.
ஓகே.
இது மியூச்சுவல் லாஸ்ன்னு நான் சொல்லுவேன். அது தேர்தலே எதிர்கொள்ளும். இந்த சண்டை நாளைக்கு சமரசம் ஆகும்.
ம்.
நான் புரியுங்களா? பிரிஞ்சு போயிடுவாங்க நான் சொல்ல, தாவேக்காவோட போறான்னு இப்போ வரைக்கும் நான் சொல்ல. இந்த சண்டை சமரசமாகும், ஆனால் அந்த காயம் புதிதாக இருக்கும், அதனால அது ஆறாமல் இருக்கும், அதனால அது தேர்தல் எதிரொலிக்கும்.
எந்த அளவு சார்?
அது தெரியாது. அது வந்து எப்படி சமரசம் பண்றாங்கிற பொறுத்து, எவ்வளவு காம்பன்சேட் பண்றாங்கிற பொறுத்து.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தி அதிமுக பாஜக பிரிஞ்சு தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு உங்க சமரசம் வந்து நீங்க எல்லாம் வந்து அது வந்து அடிமையாயிட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு சமரசம் ஆயிடுச்சு. உங்களுக்கு புரியுங்களா? நீங்க வந்து அது ஓவரா இருக்காங்க அப்படிதான் அப்படி சொல்லுவீங்க. நீங்க விமர்சனமா வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அளவு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா வந்து என்னன்னா அது அவ்வளவு ஜெல் ஆயிட்டாங்கன்னு தானே காட்டுது.
ம்.
இங்க ஜெல் ஆகலன்ற இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப ஏடிஎம்கேயோட ஓட்டு பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், பிஜேபியோட ஓட்டு ஏடிஎம்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும். இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு சொல்ல முடியாது. எவ்வளவுலாம் எனக்கு தெரியாது.
ஓகே சார், இன்னொன்று மாணிக்கம் தாக்கூரோ இல்லை பிரவீன் சக்கரவர்த்தி அந்த மாதிரியான சிலர் தான் விமர்சிக்கிறாங்க, இதை பத்தி பேசுறாங்க, இது மாதிரி பேசுறாங்க.
ஜோதிமணி சொல்லுங்க, கிரீஷ் சோடங்கர் சொல்லுங்க, யார் இல்லைன்னு சொல்லுங்க.
ப சிதம்பரம் மாதிரி சீனியர் லீடர்ஸ் எல்லாம்
அவர்கள் எல்லாம் சொல்ல என்ன சொல்றாங்க கேளுங்க. நீங்க போய் கேளுங்க, என்ன பேசுனான்னு கேளுங்க.
ம்.
அவர்கள் வந்து திமுக கூட்டணி தொடரணும், கூடுதலான சீட்டு உரிமை கேட்டு வாங்கணும்.
ம்.
தாவேக்காக்கு போனா சொல்லுங்க, மொத்தம் நூறு வச்சுக்கோங்க, புரியுங்களா? அது Congress ல நூறு, முப்பத்தி மூணு வந்து டிஎம்கே கூட பேசாம உட்கார்ந்து தொடரணும்னு சொல்றாங்க. முப்பத்தி மூணு வந்து என்ன பரவாயில்ல தவெக கூட போயிடணுன்றாங்க. முப்பத்தி மூணு வந்து கூடுதலான சீட் வாங்கி திமுக திமுக தொடரணும்னாங்க. அப்ப அறுபத்தாறு வந்து டிஎம்கே கூட தான் நிக்குது, புரியுங்களா? ஆனால் மெஜாரிட்டி என்னவாயிருதுன்னா, நீங்க ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணாம காம்பன்சேட் பண்ணாம நம்ம போற அர்த்தம் இல்லைன்னு வருது. அப்ப அவர்கள் வந்து இருபத்தஞ்சு சீட்டுக்கு செட்டில் ஆக மாட்டாங்க. அது பாடம்.
ஓகே,
ராஜ்யசபா சீட்டு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், கூடுதல் சீட்டு வேணும். இந்த மூணு கேட்குறாங்க.
ஏதோ ஒன்று ரெண்டாவது நடக்கும்.
இதுல மூணுமே நடந்துரும். அதுல ஒண்ணு வந்து ஓரல் வாக்குறுதியா இருக்கும், அப்புறம் பேசிக்கிடுவாங்க, இப்ப பேச வேண்டாங்கன்னு இருக்கும்.
ஓகே, ராஜ்யசபா
இல்ல ராஜ்யசபா இருபத்தாறுல வந்துடும்.
ஓகே, ஆட்சியில் பங்கு
ஆட்சியில் பங்குங்கிறது தேர்தலுக்கு பிறகு பேசிக்கிறோம்னு வருவாங்க. நீங்க இருபத்தஞ்சு சீட்டு திமுக வந்து congress கொடுக்குதான்னு மட்டும் பாருங்க சார், இவ்வளவுதான் சார்
இரு இருபத்தஞ்சு கூடுதல் வாங்கிடுவாங்க.
கேரண்டி வாங்குவாங்க சார்.
ம்.
வாங்கலன்னு எதுக்கு சார் இவ்வளவு சவுண்ட்? அதுக்கு தேவையில்லை.
சார் Congress உக்கு இருபத் இல்லை சார், Congress உக்கு இருபத்தஞ்சு பிளஸ் கொடுக்கறதா இருந்தா அப்போ
நீங்க பேசாம விசுவாசமாக மிச்சம் இருக்கலாம்ல. திமுக நூத்தம்பதுல நூத்தறுபது தொகுதிக்குள்ள போட்டு விடும், இருபத்தஞ்சு இருபத்தெட்டு தொகுதி கம்மி பண்ணும் திமுக தாங்கள் போட்டிட்டதுல இருந்து.
அப்போ விசிகா கொடுக்கணும், மார்க்சிஸ்ட் கொடுக்கணும்.
சார் நீங்க நீங்க எனக்கு கணக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது, நீங்க ஸ்ட்ராங் மாஸ்டர், நீங்க கணக்கு போடுறதுல. டிஎம்கே எவ்வளோ போட்டிட்டு எவ்வளோ வென்றது, நூற்றி எண்பத்தெட்டு போட்டிட்டு நூற்றி முப்பத்தி நாலு வேணுமா வென்றிருக்கு. congress வந்து இருபத்தஞ்சு போட்டிட்டு பதினெட்டு வென்றது. இந்த சக்சஸ் ரேட், ஸ்ட்ரைக் ரேட் சொல்லுவாங்க, அது நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. congress வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்கா, டிஎம்கே அதிகமாக ஜெயிச்சிருக்கான்னு போட்டு பாருங்க. அப்போ congress கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு சொல்லுங்க.
அப்படி பார்த்தா அப்போ பதினாறுக்கு போவாங்கல்ல,
நல்லா போலங்க, எப்போ போலாங்க, எங்கெல்லாம் போலாங்க.
பதினாறுல நாற்பது பிளஸ் வாங்கிட்டு எவ்வளோ ஜெயிச்சாங்க? ஒன்பதோ எட்டோ தானே ஜெயிச்சாங்க.
நீ போகல, எவ்வளோ நாள் போகலாம், எவ்வளோ நாள் போகலாம்.
அப்படி அவங்க கணக்கு போடுவாங்கல்ல.
அறுபத்தி மூணு வாங்கிட்டு ஆறு ஜெயிச்சாங்க.
ஆ, அந்த மாதிரிலாம் கணக்கு போடுவாங்கல்ல.
ம்
இப்போ பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு கணக்கு போடுவாங்கல்ல.
பீகாரில் போய் கேட்கவும் சொல்லுவாங்க,
உங்களுக்கு கம்மியா கொடுத்தனால தான் நீங்க நிறைய ஜெயிக்கிறீங்கன்ற வாதத்தை கொண்டு வருவாங்கல்ல.
சொல்லலாங்க. அது அவங்க பேசுறது தானேங்க. நான் தமிழக முதலமைச்சருக்கா நான் பேச முடியுமா? rahul gandhi க்கா நான் பேச முடியும்? அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது.
ம்.
கிரீஷ் சோடங்கர் வருத்தத்தில் இருக்கிறேன்னு பேட்டி கொடுத்துருக்காரு, நான் அதை பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே.
அதுதான் congress கட்சியுடைய மேலிட பார்வையாளர் தேர்தல் குழுவுடைய தலைவருடைய வார்த்தை என்ன?
Congress தொண்டர்கள் வேதனையில் இருக்கிறார்கள். இவ்வளவுதான் நான் சொல்றேன். வேற யார் மேலே யார் மேலே யாரு யாரு அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எங்களை கூப்பிட்டு பேச மாட்டீங்கன்ற திமுக எங்களை கூப்பிட்டு பேச மாட்டேங்குதுன்ற வேதனை திமுக.
நான் திமுக மீது Congress வேதனை போட முடியுமா உங்களால?
ம் அது வேதனை என்னன்னா கூப்பிட்டு பேசுங்க சீக்கிரம், நம்ம வேலையை செய்யணும்.
அதான் கணக்கு. ஆமா
அவங்க சொல்றாங்க வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, அதை அப்புறம் பேசி போன்றாங்க.
ஆமா, சந்தோஷம். ரெண்டு ஒரு ஒற்றுமை, ஜனநாயகம், டெமோக்ரஸி.
சார் இப்ப இதுக்கிடையில Congress மட்டும் தானா, Congress க்கு மட்டும்தான் கூடுதல் சீட்டு கொடுக்குற நிலைமை இருக்கா?
எல்லாருக்குமே கூடுதல் சீட்டு கேட்டே ஆவாங்க,
கேட்பாங்க, கொடுக்கப்படுமா?
கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும். நீங்கள் வந்து கடந்த முறை மாதிரி எல்லாரையும் ஆறு ஆறில் செட்டில் பண்ண முடியாது.
ம்
மதிமுக சொந்த சின்னம் கேட்கும், பன்னெண்டு சீட்டு கேட்கும்.
ம்
எங்களுக்கு வந்து அங்கீகாரம் வேணும்னு சொல்லி கேட்கும். அதே தான் எல்லாரும் கேட்பாங்க. பத்து சீட்டாவது வேணும்னு கேட்பாங்க. அது வந்து மற்றவங்கெல்லாம் ஏழு அல்லது எட்டில் செட்டில் ஆயிடுவாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து பத்தாவது கேட்கும். மதிமுகவுக்கு சொந்த சின்னம் கொடுத்து ஆறு ஏழு செட்டில் பண்ணலாம். எல்லாருமே ரெண்டு மூணாவது கூட கேட்பாங்க, பத்து.
அதிமுக இருந்து ஏற்கனவே மல்லை சத்யா இன்னொரு எம்எல்ஏவை போட்டியிட்டவர் எல்லாரும் தனியாக தானே போயிட்டாங்க திமுக.
வைகோ அவர்கள் வந்து சர்வ பரித்தியாகம் பண்ணி இங்கே நிற்கிறாரு, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
ம் சார் இதுக்கடையில் அவர் எஸ்டிபிஐ மாதிரியான வேறு சில கட்சிகள் இந்த கூட்டணியில இல்லாதவர்கள் எல்லாம் மக்கள் நீதி மையம்
அதனால தான் அதனால தான் திமுக காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லுவேன். அதான் அதான் சொல்லுவேன். அதனால தான் திமுக காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். மக்கள் நீதி மய்யம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் உதயசூரியன் சின்னத்திலே ரெண்டு கொடுத்தா சரின்னு கேட்டுக்கூடாது.
ஸ்டார்ச் வாங்கியிருக்காங்க சார்.
அதெல்லாம் டார்ச் கொடுத்துருவாங்க. அது போட்டியிடுங்களை என்ன போட்டியிடுங்க பார்க்கணும்ல. சின்ன வாங்கிடலாம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அவங்களுக்கு சேஃப்டி பார்க்கணும்ல.
ஓகே,
டார்ச் ஸ்ட்ராங்கான சிம்பிளா, உதயசூரியன் ஸ்ட்ராங்கான சிம்பிளா, அந்த விசுவாசம் கூட காட்ட மாட்டீங்களா?
குழந்தை கேட்டா கூட சொல்லு சார், ஐம்பது அறுபது வருஷத்துக்கு நீங்க சார் எது ஸ்ட்ராங்குன்னு கேட்கும் போது தானே அந்த பதில் வருது.
அப்போ கமல் சாருக்கு தெரியாதா? குழந்தையே சொல்லியிருந்தா கமல் சார் தெரியாதா? அதான் பதில் சொல்றேன். நானும் நான் தானே உதயசூரியன் ஸ்ட்ராங்குன்னு சொல்றேன்.
ஆ எஸ் எஸ் ம்
நான் சொல்லுவேனா? நானே சொல்றேன், நீங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? உதயசூரியன் ஸ்ட்ராங்கான சின்னம் நான் சொல்றேன்.
ஸ்ட்ராங்கான சின்னம், எஸ், அதுவும் தமிழ்நாட்டுல.
அதைத்தான் அதை அதைத்தான் எல்லாருமே சொல்லுவாங்கன்றேன். அது வந்து ஸ்ட்ராங்கான சின்னம் இருக்கும்போது ஒரு வீக்கான சின்னத்தை போட்டிடுறது வந்து அவ்வளோ இது இல்லை. அப்போ அதுதான் கேட்பாங்கன்றேன்.
ஆனா அதையும் மீறி திருமாவளவன் பானையே பரவாயில்ல, பானையை வச்சே ஜெயிக்கிறேன்னு வந்தார்ல,
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதனால தான் எல்லாரும் கூட கேட்பாங்கன்னு சொல்ல வரேன். கரெக்டாக சொன்னீங்க. அதனால தான் எல்லாருமே கூட நாங்கள் வரைக்கும் பானையிலே நாலு நின்றுட்டோம், ரெண்டு நின்றுட்டோம், எங்களுக்கு சொந்த சின்னம்னா அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்றோம், நாங்கள் வந்து எங்களுக்கு தனியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு பத்து பன்னெண்டு கொடுங்கன்னு கேட்பாங்க.
கொடுப்பாங்களா? கொடுக்கறதுக்கு இருக்குமா?
கொடுத்து ஆக வேண்டி கொடுத்து ஆக வேண்டி இருக்கும்னு சொல்ல வரேன்.
அப்ப திமுக நிறைய பேர்த்த காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்குமே சார்.
ஆமாம், அதான் சொன்னேன் உங்களுக்கு நூற்றி எண்பத்தெட்டு போட்டிட்டாங்க, நூற்றி ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே போய் ஒரு இருபத்தெட்டு சீட்டு கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஓவரால்.
இன்னொரு பக்கம் சார், தேமுதிக ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வருது, திமுக பக்கம் அதிமுக பக்கம்.
கடைசியில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி செட்டில் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவனை கேப்டன் வந்து உயிரோடு இருந்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு போகல. அவர் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்தாரு. முந்தானத்து கூட ராஜாகண்ணப்பன் அவர்கள் வந்து அமைச்சர் வந்து தேமுதிகலாம் ஒரு கட்சியாங்க, ஏதாவது பெரிய கட்சி பற்றி பேசுங்கன்ட்டு போயிட்டார். அதனால் வந்து அவங்க வந்து வேற எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தவெக கூட ஒரு வேளை போகலாம். திருமதி சசிகலா ஒரு முடிவெடுத்து, திரு ஓபிஎஸ் முடிவெடுத்து அப்படின்னா இவங்க தேமுதிகவும் போகலாம். ஆனால் அது எவ்வளோ தூரம் மெட்டீரியலைஸ் ஆகும்னு சொல்ல முடியாது.
ஊடகங்கள் ரொம்ப குறைச்சு தேமுதிகவை மதிப்பிடுறதா தலைமை வருத்தப்படுறாங்க.
அது அண்ணி இப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் கேட்கணும். நம்ம வந்து எல்லாரையுமே குறைச்சி மதிப்புறாங்கன்னு எல்லாருமே சொல்லலாம். ஆனால் வென்று காட்டணும்ல. நம்ம வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கேப்டன் அவர்களுடைய மகன் சிவகாசி தொகுதியை தவிர வேறு எந்த தொகுதியில் வந்து அவங்க ஷைன் பண்ணாங்கன்னு சொல்லணும்ல.
அப்போ தேமுதிகவுடைய செல்வாக்கு என்னங்கிறது தெரியணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு ஏழு சீட் வாங்குறான்னு வச்சுங்க, நாலஞ்சு சீட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சட்டமன்றத்தில் நாலஞ்சு எம்எல்ஏன்னு வருவாங்கல்ல, நீங்கள் அப்படி யோசிக்கணும்.
ம்.
நீங்கள் நீங்கள் தவெக கூட போனால் நீங்கள் ஓட்டு கூட கூட வாங்கிடலாம், ஆனால் சீட்டு வாங்க முடியுமாங்கிற கேள்வி வருதுல்ல. டிஎம்கே ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, அவங்க எவ்வளோ சீட்டு கொடுக்க முடியும்னு கேள்வி வருதுல்ல.
ஆனா நான் தனி முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டிட்டு ஒரு கட்சி
இன்னைக்கு என்னன்னு பார்க்கணும்ல, மதிமுக முதலமைச்சர் கேண்டிடேட்டா போடலையா? மக்கள் நீதி மய்யம் முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டுச்சா இல்லையா? Congress கட்சி ஆட்சியில் இருந்துச்சா இல்லையா? அப்புறம் கனவு காணலாங்க, நிஜம் பார்க்கணும்ல.
அந்த மேடைகள்ல ஊடகவியலாளர்களை தாக்குற அளவுக்கெல்லாம் பேசுறாங்க.
அதில் பிரயோஜனம் இல்லை, தாக்குறதுல அர்த்தம் இல்லை. நம்ம வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா பேச்சை மாற்றிட போகிறாங்க ஊடகங்கள்.
ம்.
அவங்க என்ன ஜெயிச்சிட்டாங்கன்னா ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியும். தேமுதிக பத்து எம்எல்ஏ வந்தால் நீங்கள் வந்து என்ன ஒரு எம்எல்ஏ தான் இருக்காங்கன்னு சொல்லுவீங்களா என்ன?
அது எப்படி சொல்ல முடியும்?
அவ்வளோதான். அதனால அது ஜெயிச்சிட்டாங்கன்னா அன்னி ஜெயிச்சாங்கன்னு தானே சொல்லுவோம் எல்லாரும்.
ம். சரி, தேமுதிக ஒருவேளை தவெகவோட இணைஞ்சதுன்னா அது இன்னும் பலம் பெறுமா?
தவெக கூட தேமுதிக மட்டும் இல்லை, நான் சொன்னேன் நீங்கள் கவனிக்கல, சசிகலா அவர்கள் போயும் ஓபிஎஸ் அவர்களும் போயும் தவெக கூட இவங்க தேமுதிக சேர்ந்தா கூட பெரிய அளவில் கன்வெர்ட் ஆகுது. Congress சேராம தாங்கிற தவெக கூட்டணி பலம் பெறாது.
Congress உக்கு வெயிட் பண்ணுது தவெக அப்படின்னு ஒரு
தவெக எல்லாருக்கும் அப்படி யார் வந்தாலும் சந்தோஷங்கிற இடத்துல இருக்குது. தவெக நிலைமை அப்படி தானே இருக்குது. அவங்க தனியாக தானே இருக்கிறாங்க. அவங்க வந்து கூட்டணி தான் வேணும்னு சொல்லிட்டு டே ஒன்ல சொன்னாங்க. இன்னைக்கு யாருமே வரல.
கூட்டணிக்கு வந்தா நம்ம அதிகாரத்துல பங்கு கொடுப்போம், யாரும் வரலைனாலும் தனிச்சு ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ கொஞ்ச நாள்
அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறது அது எப்ப சொன்னாங்க அதான் சொல்ல வந்தேன். யாருமே வரலன்னு தெரிஞ்ச அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டே ஒன்லேயே சொன்னார் கூட்டணி நம்மளை நம்பி சிலர் வருவாங்க இல்லையா அப்படின்னு டே ஒன்லேயே சொன்னேன்.
ம்
யாருமே வரல இல்லையா,
வரல சார். ஆனா வரலைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்றது.
அதான் சொன்னேன். அது வந்து அப்படித்தானே சொல்லணும், அப்படித்தானே சொல்லணும். ஒரு கட்சி ஒரு நம்பிக்கையோட தானே இருக்கணும். வரலன்னா நான் தோத்துருவேன், நான் எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்ல முடியுமா?
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.